தற்போதைய முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு வரலாற்றில் முதன்முறையாக பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தினை தமிழ்நாடு பிடித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மீனாவிடம் கேட்கலாம். மீனா, கேலா கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. தற்போது பதக்கப்பட்டியலில் தமிழ்நாடு இரண்டாவது இடம் பிடித்துள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திவ்யா, கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் சென்னை உட்பட நான்கு நகரங்களில் தமிழ்நாட்டில் களைகட்டி வந்த கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் இன்றுடன் நிறைவ- நிறைவடைகின்றது. இன்று மாலை ஆறு மணிக்கு நிறைவு விழா அரங்கேற இருக்கின்ற நிலையில் போட்டிகள் அனைத்தும் அதிகாரப்பூர்வமாக சற்று முன்பு நிறைவடைந்திருக்கின்றது. அந்த வகையில் வரலாற்றில் இல்லாத அளவில் இதுவரை தமிழ்நாடு தொன்னூற்றி ஏழு பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் எண்பத்தி எட்டு பதக்கங்களை வென்று தமிழ்நாடு ஐந்தாவது இடத்தை பிடித்திருந்ததே தமிழ்நாட்டின் அதிகபட்ச சாதனையாக இருந்தது. இந்த நிலையில் சொந்த மண்ணில், அதாவது தமிழ்நாட்டில் போட்டி நடைபெறுவது கூடுதல் உத்வேகமாக இருந்தது. அதே போல் போட்டிகள் அனைத்திலும் வீரர் வீராங்கனைகளின் பங்களிப்பு, பதக்க குவிப்பு என அனைத்துமே எதிர்பார்த்ததை விட அதிக அளவு இருந்தது. தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டிருக்கின்ற சர்வதேச தரத்திலான மைதானங்களும் இதற்கு மிக வீரர்களுக்கு மிக உறுதுணையாக இருந்திருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது போட்டிகள் அனைத்தும் அதிகாரப்பூர்வமாக முடிந்திருக்கின்ற நிலையில் முப்பத்தி எட்டு தங்கம், இருபது வெள்ளி, முப்பத்து ஒன்பது வெண்கல பதக்கம் என தமிழ்நாடு அணி மொத்தம் தொன்னூற்றி ஏழு பதக்கங்களை வென்று ஒட்டுமொத்த பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. இன்று மாலை நடைபெற இருக்கின்ற நிறைவு விழாவில் ஒன்றிய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர், தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்க இருக்கின்றனர். மாலை நடைபெற இருக்கின்ற நிறைவு விழாவில் முதலிடத்தை பிடித்த மகாராஷ்டிரா, இரண்டாவது இடத்தை பிடித்த தமிழ்நாடு மற்றும் மூன்றாவது இடத்தை பிடித்த ஹரியானா மாநிலங்களுக்கு பதக்கம், ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பதக்கம் என்பது வழங்கப்பட இருக்கின்றது. திவ்யா.
சென்னை உள்ளிட்ட நான்கு நகரங்களில் நடைபெற்று வந்த கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் நிறைவு பெற்றுள்ளன. கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு வரலாற்றில் முதன்முறையாக பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது தமிழ்நாடு. இது குறித்த விவரங்களுக்கு நன்றி மீனா.